தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிம்மதியான நாள், டென்ஷனே இல்லாத நாள், ஒரே குஷியா இருப்பீங்க. ஏன்னா சந்திரன் போய் சுக்கிரன் நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்து காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடா இருக்கும்போது ஒரு லைன்ல நின்னா கூட அந்த லைன்ல உங்களை முன்னாடி வரிசையில கூப்பிட்டு சுவாமி தரிசனம் பண்ண வைப்பாங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? சினிமா, டிராமா, சந்தோஷம், பிரயாணம் எல்லாமே நல்லபடியா நடக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கஷ்டப்படக்கூடிய சமாச்சாரம் எதுவுமே இல்லை. அதுவும் குரு வேற வக்கரமாய் இப்போ மிதுனத்து வேற கிளம்பிட்டார். அவர் மிதுனத்துக்கு கிளம்பிட்டார்னா குரு பார்வை எகைன் பேக் டு நார்மல் லைஃப்ங்கிற மாதிரி உங்க மேல வரும். நிறைய ஏற்றங்கள், தேவையில்லாத கஷ்டங்கள் எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்க போது. மெயினாக இந்த நாள் மாணவ மாணவிகளுக்கு, யாரெல்லாம் காலேஜ் இருக்கீங்களோ, ப்ரொஃபஸர் உத்தியோகம் பார்க்குறீங்களோ, வெளிநாட்டில் போய் படிக்க போயிருக்கீங்களோ, அவளுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். எம்பசியில் வேலை செய்யக்கூடிய நபர்கள், ஏர்போர்ட்டில் ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தால் கூட இன்றைய நாள் நல்லாயிருக்கும். அது ஏர்போர்ட் மட்டும் கிடையாது, இன்ஃபேக்ட் ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷனில் இருந்தாலும் சரி, ஜங்ஷனில் இருந்தாலும் சரி, அவளுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. மன மகிழ்ச்சி உண்டு, சந்தோஷம் உண்டு. இன்ஃபேக்ட் ஒரு குஷியான விஷயம், ஹெல்த், ஆரோக்கியம் நல்லா இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.